கண்டிப்பாக அந்த நீர்வளத்தை நாம் பயன்படுத்த முடியும். காவிரி டெல்டால் புதிய ஏரிகள் இதுல எப்படின்னா, சரி எப்படி அந்த தண்ணியை தேக்கிறது? இப்ப நீங்க எல்லாம் கேட்கலாம். தேக்கிறதுக்கு வந்து பெரிய ஏரியெல்லாம் இப்ப கட்டவே முடியாது. ஏன்னா அங்க இருக்கிற எண்பது விழுக்காடு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்னன்னா ஒரு ஹெக்டேர் தான் நிலம் இருக்கு. இந்த நிலத்தை விட்டுவிட்டா அப்புறம் எப்படி அங்க அவன் வந்து வாழ்க்கை ஆதாரத்துக்கு என்ன பண்ணுவான்? அதனால பெரிய ஏரிகளை எல்லாம் எனக்கு கொஞ்சம் தனி உணர்வு சொல்லுங்க. இங்கு பெரிய ஏரிகளை எல்லாம் இங்கு நாம் கட்ட முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வழி, எங்கெங்க நிலம் இல்லையோ அங்கெல்லாம் நீங்க இருக்கிற ஒரே ஒரு பண்ணை குட்டைகள் தான். இப்ப பண்ணை குட்டைகளை வந்து அரசு வந்து என்னன்னாக்க நாற்பதனாயிரம் ரூபாய் மானியமா கொடுக்குறாங்க. இப்ப ஐம்பதனாயிரம் ஆகுது. அதனால இந்த மானியமாக எல்லாருக்கும் இங்க கொடுத்து இந்த பண்ணை குட்டைகளை கட்டுறதை விட வேற வழியே இல்லை. இப்ப அப்படி வலுக்கட்டாயமா நீங்க வந்து நிலத்தை புடிச்சீங்கன்னா என்ன ஆகும்? பாத்தீங்களா, வெஸ்ட் பெங்கால் என்ன ஆயிருக்கு, சிங்கூர் அங்க என்ன நிலைமை இப்ப? அந்த சிங்கூர் என்ற இடத்தில் நானோ காரம் அமைப்பதற்காக அமைப்பதற்காக கட்டுவதற்காக உற்பத்தி செய்வதற்காக டாடா அங்கே ஒரு நிலத்தை ஆக்கிரமித்தார்கள். அதனுடைய நிலை என்ன? அந்த அரசே இப்பொழுது கவலை போகிறது. இந்த நிலைதான் ஏற்படும். அதனால பெரிய ஏரிகளை தேக்கி அது பெரிய ஏரிகளை வெட்டி அந்த மாதிரில முடியல, வாய்ப்பு இல்லை. சின்ன பண்ணை குட்டைகளை கட்டி அந்த முறையிலமாக தேர்க்கலாம். சரி, இங்க எவ்வளவு தண்ணியை தேக்க முடியும் அப்படின்னு நீங்க பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபது டிஎம்சி தண்ணி. தமிழ்நாட்டில் பெய்கிற மழை எழுபது ஆண்டு சராசரி மழை தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு மில்லிமீட்டர். ஆனா காவிரி டெல்டாவில் எழுபது ஆண்டுகளின் சராசரி மழை எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். அதாவது முன்னூத்தி பதினாலு மில்லிமீட்டர் கூடுதலாக மழை பெய்கிறது. இந்த மழையை நாம் அங்கு தேக்குவதே இல்லை. தண்ணி வெள்ளம் வரும், வெள்ளம் வந்தா பத்து நாள்ல மேட்டூர் அணையை திறந்து விட சொல்லுவாங்க. அந்த ஏன் பண்றாங்க? அங்க தண்ணியை தேக்கிறதுக்கு வழி இல்லை. இந்த மாதிரி பண்ணை குட்டைகளை நாம் தேக்கியோம் என்றால் இதுல என்னன்னா விவசாயி, அதாவது கடந்த ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளாக காவிரி டெல்டாவில் இருந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் விவசாயிகள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா வாழ்வு ஆதாரம் அவர்களுக்கு அங்கு கிடைக்கவில்லை. வறுமையின் காரணமாக வெளியே இருக்கிறார்கள். அதெல்லாம் தண்ணீர் அகதிகளாக வெளியே இருக்கிறார்கள். ஸ்ரீலங்காவில் இருக்கிற வந்து வர்றது ஒரு அகதி, அது வந்து அங்கே அடிச்சு திறத்தனால வர்ற அகதி. இங்கே வந்து இல்ல, தண்ணீர் இல்லாத காரணத்தினால் தண்ணீர் அகதிகளாக அஞ்சு லட்சம் மக்கள் குடியேறு வெளியே இருக்கிறார்கள். இப்ப இவர்களுக்கு நமக்கு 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 உங்களுக்கு வாழ்வு ஆதாரத்தை கொடுக்கணும். நான் இருக்கிறது பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் வந்து மக்கள் பல்கலைக்கழகம் என்று அங்கு பேசுகிறார்கள். ஏன்னா நாங்க அறுபத்தஞ்சு கிராமங்களை தத்தெடுத்து அந்த மக்களுக்கெல்லாம் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு வேண்டிய செய்து கொண்டிருக்கிறோம். இது மட்டும் மக்கள் எங்கு சிரமப்படுகிறார்களோ அது எங்களை பாதிக்கிறது.
அதுவும் காவிரி டெல்டாவிலே நாங்க இருந்துகிட்டு அங்கே மக்கள் வெளியேறினா அது எங்களுக்கு மிகவும் பாதிக்கிறது, எங்கள் கண்ணீரை வரவழைக்கிறது. இதை எப்படி மாற்றுவது என்று நினைத்த நான் நான் ஒரு மையத்தின் இயக்குநராக இருக்கிறேன். பருவகால மாற்ற ஆய்வு மையம், சென்டர் ஃபார் கிளைமேட் சேஞ்ச், அதனுடைய அதனுடைய இயக்குநராக இருக்கிறேன். நான் என்ன பண்ணாலும் சரி என்ன பண்றது அப்படின்னு பார்த்துட்டு கலைஞருக்கு வந்து ஒரு கருத்துரு அனுப்பியிருக்கிறேன். ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் கேட்டு, இந்த காவிரி டெல்டாவில நீங்க பிறந்த ஊரு, நீங்க பிறந்த மாவட்டம், அது அங்க உங்க பகுதி, அதுக்கு பக்கத்து வழி இருக்கு, அதுக்கு எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கல கொடுங்க கொடுங்க என்று ஒரு கருத்துரை, approaches to attain sustainable water development and achieve permanent livelihood security to the people of Kaveri Delta அப்படின்னு நான் அனுப்பியிருக்கேன். அது என்ன கன்சிடரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனுடைய கருத்து தான் நான் இங்க சொல்ல வரேன். அதே தான் ஒரு கட்டுரையா பண்ணி நான் அனுப்புனேன். ஆனா நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்சம் குட்டைகளை இங்க கட்ட வேண்டும். ஒரு குட்டை வந்து அதுல வந்து ஒரு குட்டையில முப்பதனாயிரம் ரூபாய், நான் சில குட்டைகளை எல்லாம் போய் பார்த்தேன். ஒரு விவசாயி முப்பதனாயிரம் ரூபாயை ஒரு குட்டையிலிருந்து வருமானமாக பெறுகிறார். ஆனால் குட்டை கட்டுறதுக்கு எவ்வளவு? நாற்பதாயிரம் ரூபாய் தான் செலவாகுது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அந்த வருமானத்தை பெறலாம். அது இல்ல, அது மட்டும் இல்ல, நீர் வளத்தை நீர் செறிவு வேண்டும். செயற்கை நீர் செறிவு என்று சொன்னேன் என்றால் ஆர்டிபிஷியல் கிரவுண்ட் வாட்டர். ஒரு பத்து அந்த குட்டையில கட்டிட்டா பத்து டிஎம்சி தண்ணி வந்துகிட்டே கிடைக்கும். அப்ப நிலநீர் செறிவு இல்லாம நிலநீரை எடுக்க முடியாது. அதுக்கு நிலநீர் செறிவு பெறலாம். இதுக்கு பராமரிப்பு செலவு செய்யணுமா? அவனுடைய வாழ்க்கையில தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு கணவன் தான் சட்டை துணிமணி எடுத்துக் கொடுக்குறான். அந்த வாழ் அவனுடைய சொந்தமாக இருக்கிறது. அந்த அந்த குட்டை அவனுடைய சொந்தமா இருக்கணும்னா இதுக்கு அரசு செலவு வேண்டிய செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இவனுக்கு ஒரு நிகர வருமானம், ஒரு குட்டையில இருந்து முப்பதாயிரம் கிடைச்சா அவன் தண்ணீர் அகதியா வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. அது பண்ணை குட்டைகளால் பெருகும் பொருளாதார வளர்ச்சி. இதைத்தான் சொல்லியிருக்கேன். பதினோரு புள்ளி ஒன்னு அஞ்சு மூணு லட்சம் பண்ணை குட்டையில வெட்டணும்னா அறுபது டிஎம்சி இருக்கும். அதனுடைய மதிப்பு என்ன? இவற்றை ஒரு பண்ணைக்குட்டை அமைக்கிறதுக்கு இந்த ஐம்பதாயிரம்னா ஐயாயிரத்தி அறுநூறு ரூபா, ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி. இதுல ஒரு குட்டையில மட்டும் மொத்தம் இந்த குட்டைகள்ல இருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பணம் கிடைக்கும் கிடைக்குது. அதுக்கு காவிரி டெல்டா தண்ணீர் ஆண்டு வளத்தில் தண்ணீர் சரி, எப்படி தனி நபர் ஆண்டு நீர் வளத்துல நான் சொன்ன ஆயிரத்தி எழுநூறு கனோமீட்டர் கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் வாழ்வு ஆதாரத்திற்கு வேணும் இருக்கு. அது மாதிரி பண்ண முடியுமானா பண்ண முடியும். இப்ப அறுபது டிஎம்சின்னா நீங்க தேக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. நிலநீர்னு நூத்தி எழுபத்தோரு டிஎம்சி நமக்கு இருக்கு. இந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சி வந்து என்னன்னா நமக்கு வந்து அந்த நடுவர் மன்ற தீர்ப்பு மூலமா நம்ம கொடுக்கணும். ஆக இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா முன்னூத்தி இருபத்தி மூணு டிஎம்சி கிடைக்குது. அப்பனா என்னது, ஆயிரத்தி இந்த முன்னூத்தி முப்பத்தி மூணு டிஎம்சி அங்க உள்ள மக்களுடைய பெருக்கண வகுத்த அவ்வளவு தெரியுமா வருது. ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டாயிரத்தி நானூறு கனமீட்டர் தண்ணீரை கொடுக்க வேண்டிய அளவு. அதாவது உலகத்துல சொன்ன ஆயிரத்தி எழுநூறை தவிர எழுநூறு மீட்டர் கூடுதலாக நமக்கு நீர்வளத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இப்ப எவ்வளவு இருக்கிறது? இதுல நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து காவிரி டெல்டாவில மூணு பகுதியா பிரிக்கலாம். காவிரி ஆற்றுப்படுகை, வெண்ணாற்றுப்படுகை, அப்புறம் அதுக்கடுத்து கல்லணை கால்வாய் பகுதின்னு. இந்த கல்லணை கால்வாய் பகுதியில் மட்டும்தான், ஆனா தண்ணீரை பத்தி பேசுறது கொஞ்சம் டைம் கொடுங்க. கல்லணை கால்வாய் பகுதியில் மட்டும்தான் ஒரு ஐநூத்தி இருபத்தி ஆறு ஏரி இருக்கு. இந்த ஐநூத்தி இருபத்தி ஆறு ஏரியில அஞ்சு டிஎம்சி தான் தண்ணியை தேக்கலாம். அதுலயும் நான் இப்ப சமீபத்தில் பண்ண அங்கே உங்களுக்கு ஆக்கிரமிப்புக்கு இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுல ஒரு டிஎம்சி ஆல்ரெடி போயிடுச்சு. ஆக அந்த நாலு டிஎம்சில இருந்து நமக்கு எவ்வளவு கொடுக்கலாம்னா முப்பத்தி நாலு கனமீட்டர் தான் கொடுக்கும். அதான் நிரந்தர நீர்வளம். அந்த பண்ணை குட்டைகளை கட்டினோம்னா அதுல ஒரு நானூத்தி பத்து கனமீட்டர் கூட்டலாம். அப்ப நானூத்தி நாற்பத்தி நாலு கிடைக்குது. அப்புறம் நிலநீர் வந்து மழை நீரை சேகரிச்சா தான் நிலநீர் பெருகும். அதுல ஒரு நானூத்தி எண்பத்தி ஆறு, ஆக தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கனமீட்டரை கண்டிப்பாக நாம் தேக்கிறதுக்கு வாய்ப்பு. அதுக்கு என்ன வழி? அதுக்கு மழை நீர் சேகரிக்கணும், அப்பதான் நிலநீர் கிடைக்கும். அந்த நிலநீரும் மழை நீரும் கிடைச்சாலே நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பது கனமீட்டர் கிடைக்குது. ஓரளவு அந்த அளவு தண்ணீர் அடைய முடியும். அப்ப நடுவர் மன்ற தீர்ப்புக்கு நூத்தி தொண்ணூறு நம்ப முடியாது. அது வந்தா தான், எங்க எங்க வெள்ளம் வந்ததோ பிரிச்சு விட்டா தான் அவன் விடுவான்னு நம்புறீங்களா நீங்க? ஆக அந்த வழியை நாம் நம்ப முடியாது. நமக்கு இருக்கின்ற ஒரே வழி மழைநீரை சேகரிக்கிறது, அதனால நிலநீரை பெருக்கிறது. அது மூலம் ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் கனமீட்டர் தண்ணீரை நாம் பெருக்க முடியும். ஆக இந்த மூன்று வழிகள் இருக்கின்றன. அந்த மூன்று வழிகளில் கண்டிப்பாக நமக்கு கிடைக்காது. நடுவர் மன்ற தீர்ப்பு மூலமா அது எப்போது கிடைக்கும், கிடைக்காம இருக்கும். அதனால மழை நீரை சேர்க்கணும், அதனால அது அதனால நிலநீரும் கிடைக்கும். இந்த வகையில் ஆயிரம் கனமீட்டர் தண்ணீரை நாம் பெருக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் தமிழ்நாட்டில் என்னன்னா, இது இங்கே இங்கே நான் சொல்றேன், இது வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபத்தாறு எண்பது டிஎம்சி தண்ணீர் தமிழகத்தில் வீணாகி கொண்டிருக்கிறது ஒவ்வொரு ஆண்டும். இதனுடைய தானிய உற்பத்தி மதிப்பு என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புள்ள தானியத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய தண்ணீரை நாம் வெளியேற்றிக் கொண்டிருக்கிறோம். அதை இப்பதான் இதுல ஒரு முக்கியமான கருத்தை சொல்ல விரும்புறேன், ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு eleventh five year plan document தெரியுதா? பதினோராவது ஆண்டினுடைய இதை வந்து என்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர் சம்பு கல்லூரில் இருந்து திருவாரூர்ல கலெக்டர் இருந்தார். எனக்கு மிக மிக நெருங்கிய நண்பர். அங்கே அவர்கிட்ட போகும்போது அந்த அதை வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தாரு. படிச்சுக்கிட்டு இருந்தோன்னே என்கிட்ட சொன்னாரு, Natarajan, you can also give your suggestion to our honourable chief minister because they need your suggestion அப்படின்னு அதை கொடுத்தாரு. அதை வந்து ஒரு ஒன்பது பக்கம் அதுல எழுதுனேன். அதுல வந்து நீர்வளத்தை பத்தியே சொல்லல. இவ்வளவு பொருளாதாரம் பெருகும், இவ்வளவு ஆடு மாடு பெருகும், இவ்வளவு இது பெருகும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா நீர்வளத்தை பத்தி, நீர்வளம் இல்லாம இதெல்லாம் எங்க பெருகும்? நான் அதனால எழுதினேன், the five year plan document should also address on water resources அப்படின்னு ஒரு கேப்ஷன் கொடுத்து அதை அனுப்பினேன். அதனால அதுக்காக ஒரு ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி ஆரம்பிச்சாங்க. அதுல என்ன மெம்பர் ஆக்குனாங்க. இந்த இதை இப்ப இருக்கல நாகநாதன் அவர் தான் சொன்னாரு, ஒரு நான் ஓய்வு பெற்று இப்ப மறுபடியும் இங்க ஒர்க் பண்றேன், ஒரு ஓய்வு பெற்ற நிலவியலாளர் நில நீரியலாளரின் கருத்தை கேட்பதற்கு முதல் முதலாக இந்த மாமன்றம் கூடுகிறது.
அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவர் போய் நாங்க நான் அதை பேசிட்டு இருந்தெல்லாம் இதெல்லாம் போய் முதல்வர்கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே அதுக்கு பிறகுதான் இப்ப காவிரி ஆற்றுல நீர்வளத்தை பெருக்கணும், காவிரி ஆற்றினுடைய வெள்ளத்தை தடுத்து அனுப்பணும், மக்களுக்கு பயன்படுத்தணும், தாவரங்களை பயன்படுத்தணும்னு ஒரு திட்டம் வந்திருக்கு என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன்.